கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறை மக்களே, இன்றைக்கு அகில உலக திருச்சபையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிறது. தாய் திருச்சபையோடு இணைந்து ஆராதனை குழுமமும் ஆண்டவரை அரசராக ஏற்றிருக்கிறோம். அந்த அரசனுடைய ஆளுகைக்குள் வாழுகிற நாம் ஒவ்வொருவருமே அந்த அரசனுக்குடைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். அந்த அரசன் விரும்புகிற பண்புகள் என்னவெல்லாம் என்பதைத்தான் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கிறோம். வரலாற்று பின்னணியோடு அதன் முத்தாய்ப்பாக இன்றைய நாளினுடைய நற்செய்திக்கு செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டான். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள், நீ என்ன செய்தாய் என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டி கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடி இருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன் தானோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்லுகிறீர், உண்மையை எடுத்து உரைப்பதே எனது பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான மக்களே, கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கத்தோலிக்க திருச்சபை பெருவகையோடு திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி நாளில் கொண்டாடுகிறது. வெவ்வேறு விதமான ஆண்டுகள் இருக்கின்றன இல்லையா? நமக்கு தமிழ் வருடப்பிறப்பு இருக்கிறது, அதுபோல தெலுங்குக்காரங்களுக்கு தெலுங்கு வருடப்பிறப்பு கொண்டாடுகிறார்கள். வங்கிகளுக்கு போனீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு வருடத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இது போன்று ஒவ்வொரு கலாச்சாரமும் பண்பாடும் அவர்களவர்களுக்கு என்று ஒரு ஆண்டை வைத்திருப்பது போல நம்முடைய தாய் திருச்சபையானது நம்முடைய திருவழிபாட்டுக்கென்று திருவழிபாட்டு ஆண்டு என்று வைத்திருக்கிறது. அந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி நாளில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். வெறுமனே கடந்து போகக்கூடிய ஆண்டு அல்ல, கிறிஸ்துவை அரசராக அப்படின்னா இந்த ஒரு வருஷம் முழுவதும் அந்த திருவழுகை வழிபாட்டு ஆண்டினுடைய திருவருகை காலத்தில் தொடங்கிய இந்த நாட்கள் கடந்து சென்று இந்த முன்னூற்று அறுபத்தைந்தாவது நாளில வருகிற பொழுது எத்தனை விழாக்களை நம்மள நாள் கொண்டாடி இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிகளும் புனிதர்களுடைய விழாக்களும் அன்னை மரியாவுக்குரிய சிறப்பு நாட்களும் நம்மை பக்குவமாய் தயாரித்திருக்கிறது. இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா திருவருகை காலம் வருகிறது, பொது காலம் வருகிறது, அதன் பிறகு தபசு காலம் வருகிறது, பாஸ்கு காலம் வருகிறது, பொது காலம் வந்து இறுதியாக இந்த நாளுக்குள் வருகிற பொழுது நம்மை முழுமையான ஒரு தயாரிப்புக்குள்ளாக இட்டு சென்று கிறிஸ்துவை அரசராக ஏற்றுக்கொள்ள மனநிலையில், உளநிலையில், ஆன்மீக நிலையில் நம்மை தயாரித்து திருச்சபை இந்த நாளில் இந்த விழாவை கிறிஸ்துதான் உலகின் அரசர், அவர் உலகத்திற்கு மட்டும் அரசர் அல்ல, Jesus is the king of the universe, இந்த பிரபஞ்சங்கள் அனைத்திற்குமான ஒரு அரசர் இயேசு என்பதை நாம் இந்த நாளிலே கொண்டாடுகிறோம். இதற்கென்று ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. வரலாற்று பின்னியன் பின்னணியையும் விவிலிய பின்னணியையும் நம்முடைய வாழ்வில் அதை எப்படி பொருத்தி பார்ப்பது என்பதையும் ஒரு சில புனிதர்கள் கிறிஸ்துவை எப்படி அரசராக முன்னிறுத்தினார்கள் என்பதையும் சேர்த்து இந்த நாளில் நாம் சிந்திக்கிறோம். சரி, எத்தனை பேருக்கு ரோமைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்று தெரியவில்லை. ஒருவேளை போக முடியாதவர்களுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது கடந்த ஆண்டு. உண்மையிலே நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய நம்முடைய ஆராதனையினுடைய நேயர்கள் ஒரு குடும்பம் தான் என்னை அழைத்திருந்தார்கள். எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நான் போயிட்டு வந்தேன். மறக்க முடியாத ஒரு அனுபவம். அப்படியே அந்த பீட்டர் சதுக்கத்துக்குள்ள போகும்போது, ராயப்பருடைய அந்த பேதுரு சதுக்கத்துல போகும்போது உண்மையிலேயே அந்த ஆதி திருச்சபையினுடைய அந்த அதிர்வுகளை உணர முடிந்தது. மக்கள் பக்தியோடு அந்த இடத்தில் வழிபடுவதையும் அந்த இடத்தை நினைவு கூறுவதையும் பார்க்கிற பொழுது எனக்குமே அந்த ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்து நினைத்து நன்றி சொல்லுகிறேன். அந்த பீட்டர் சதுக்கத்தினுடைய அந்த பேதுரு சதுக்கத்தினுடைய நடுவுல பார்த்தீங்கன்னா ஒரு தூண் இருக்கும். நீங்க பார்க்க முடியல, நீங்க நெட்ல கூட நீங்க ப்ரௌஸ் பண்ணி பாருங்க, கூகுள் கண்ணி கூட பார்க்கலாம். அதுக்கு வந்து என்ன பேர்னா ஒபிலிஸ்க் அப்படின்னு, ஓபிஇஎல்ஐஎஸ்கே ஒபெலிஸ்க் அப்படின்னு அதை சொல்றாங்க. ஒரு தூண், நம்ம விளக்கு தூண் மாதிரி அது ஒரு பெரிய தூண் அந்த இடத்துல நடுவுல நிக்குது. அந்த தூணுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த தூணானது கிட்டத்தட்ட நாலாயிரத்துல இருந்து நாலாயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான ஒரு தூண். அந்த தூணை எகிப்து நாட்டில் இருக்கிற சூரிய கடவுளை வழிபடக்கூடிய அரசன் அந்த தூணை வந்து வைத்திருக்கிறான். பின்னால் என்ன ஆகிறது அப்படின்னா படையெடுப்புகள்ல நடக்குது இல்லையா? அப்ப ரோமையிலிருந்து அரசன் கலிஸ்துஸ் போகும்போது அதை என்ன செய்யறாரு, அதை தன் தன்வயப்படுத்தி கொண்டு வந்து ரோமையில வந்துடுறாரு. ரோமையில இருக்கிற அந்த வாட்டிகான் சிறு ஒரு குன்று போல இருக்குல்ல, வாட்டிகான் மலைன்னு சொல்றாங்க அதை அந்த நாட்கள்ல. அந்த வாட்டிகான்ல இருக்கிற நீரோவுடைய சர்க்கஸ், அந்த சர்க்கஸ்ல நடுவுல கொண்டு வந்து அதை வச்சுட்டாங்க. அந்த சர்க்கஸ் என்ன சர்க்கஸ், சும்மா நம்ம ஊர்ல மாதிரி கள்ளக்குத்தாடி பாயிறதோ அல்லது வந்து ராட்டின சுத்துற சர்க்கஸ் இல்லை. அந்த சர்க்கஸ்ல தான் ஆதி கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அவர்களை கொலை செய்து அதை பார்த்து ரசிக்கும்படி உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சர்க்கஸ். விலங்குகளோட சண்டை போட விடுறது, சிங்கம், கரடி, சிறுத்தைன்னு அதுகளோட அடிக்க விடுறது, யானையை விட்டு முட்டை விடுறது, இப்படித்தான் ஆதி கிறிஸ்தவர்களை கொண்டார்கள். அந்த கொலையுண்ட இடத்துல தான் அந்த தூண் இருந்துச்சு. வரலாற்றின் அடிப்படையில் என்ன சொல்றாங்க, அந்த ஒபிலேஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தூணை தான் பேதுரு இறுதியாக பார்த்தவண்ணமாய் இறந்தார் அப்படின்றதுனால அந்த தூணை இன்னைக்கும் அந்த இடத்துல வைத்திருக்கிறார்கள். முதல் திருத்தந்தை ஆண்டவரால் பே பாறை என்று அழைக்கப்பட்ட அவருடைய இறப்பினுடைய இறுதி நாளில் அவர் கண்ட ஒரு காட்சி அந்த ஒபிலிஸ்க் அந்த நினைவு தூணாக இருப்பார் வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, அந்த தூண்ல என்ன இருக்கின்றதுதான் இன்றைய விழாவினுடைய மையமாய் அமைந்திருக்கிறது. அந்த தூண்ல அங்கிருந்து கொண்டு வரும் போது மேல ஒரு சூரிய கடவுளை நினைவூட்டு விதமாக தங்க பந்து ஒன்று வைத்தோம், கோல்டன் பால் இருந்துச்சு. அப்போ அதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம என்ன செய்யறாங்க, இப்போ அதுல ஒரு கிராஸ் வைத்திருக்கிறார்கள். அந்த சிலுவையோடு அதனுடைய கீழ்ப்பக்கம் வந்து அந்த பெடஸ்டல்ல ரெண்டு பக்கமும் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த நாளினுடைய விழாவின் மையம். என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, நான் மூன்று மொழிகளிலுமே வாசிக்கிறேன். லத்தீனும் எழுதப்பட்டிருக்கிறது, அது ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நான் மொழிபெயர்த்து உங்களுக்கு சொல்றேன். என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, கிறிஸ்தூத் வின்சித், கிறிஸ்துஸ் ரெக்னத், கிறிஸ்துஸ் இம்ப்ரத். அப்படின்னா Christ has conquered, Christ now rules, Christ now reigns supreme அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா கிறிஸ்து வெற்றி பெற்றார், கிறிஸ்து ஆள்கிறார், கிறிஸ்து நிரந்தரமாய் ஆள்கிறார் அப்படின்னு அதுல போட்டிருக்கு. கிறிஸ்துவனுடைய வெற்றி, ஜீசஸ் கான்கர்டு டெத், அவர் இறப்பை வென்றார், அலகையை வென்றார். ஜீசஸ், அதான் கிறிஸ்து வெற்றி பெற்றார், கிறிஸ்து ஆள்கிறார், ரூல்ஸ், அவர் நிரந்தரமாய் ஒரு ரெயின் சுப்ரீம், ஒரு நிரந்தர சக்தியோடு ஒரு அளவிட முடியாத ஒரு ஆற்றலோடு நம்மை ஆளுகிறார் அப்படின்னு ஒரு பக்கம் எழுதியிருக்கு. இன்னொரு பக்கத்துல என்ன எழுதியிருக்கு தெரியுமா? The lion of Judah has conquered அப்படின்னா இது எளிமையா புரிஞ்சிருக்கும். யூத ராஜ சிங்கம் என்ன பண்றாரு, வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவில் பிரியமான இறை மக்களே, இந்த ராஜா என்று இயேசுவை நாம் சொல்வதற்கு, அரசர் என்று சொல்வதற்கு இது போன்ற பல அடையாளங்கள், பல அத்தாட்சிகள் நம்மிடம் அழியாத ஒரு சின்னமாக இன்றைக்கு வரை நம்மிடம் இருக்கிறது. சரி, திருச்சபை கடவுள் மகனாம் கிறிஸ்து வழியாக, திருச்சபை கடவுள் மகனாம் கிறிஸ்து வழியாக நம்முடைய பாவங்களிலிருந்து மனிதனை மீட்பதற்காக இயேசுவை அனுப்பி அவர் வெற்றி கொண்ட அலகையினுடைய அடிமைத்தனத்திலிருந்து ஒரு உயிர்ப்பை கொடுத்து, அந்த உயிர்ப்பிலிருந்து நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வை கொடுத்து இன்று வரை நம்மை அரசாண்டு கொண்டிருக்கிறார் என்பதனால் கிறிஸ்துவை அரசராக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சரி, இந்த விழா எப்படி திடுதுப்புன்னு வந்துருச்சா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல இருந்தா இந்த விழாவானது கொண்டாடப்படுகிறது. திருத்தந்தை யார், அந்த திருத்தந்தையுடைய பேரு பதினோராம் பதினோராம் பயஸ், அவர் தான் இதை கொண்டு பதினாறாம் பயஸ் அவர் தான் இதை கொண்டு வர்றாரு. அந்த திருத்தந்தை பத்திநாதர் என்ன செய்யறார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மூன்று நான்கு சங்கங்கள் நம்முடைய திருச்சபையில முக்கியமான, அதுல ஒரு சங்கம் வந்து நிசையா சங்கம். அந்த நிசையா சங்கத்திலிருந்து வெளிப்பட்டதுதான், கிடைக்கப்பட்டதுதான் நம்ம சொல்லுகிற விசுவாச அறிக்கை, நம்பிக்கை அறிக்கை. அப்ப அதை நினைவு கூறும் விதமாக, அதை சற்று மறு ஆய்வு செய்யும் விதமாக, மக்களுடைய பார்வைக்கு கொண்டு போகிற விதமாக அந்த முன்னூற்றி இருபத்தைந்துல தான் அந்த நிசையா சங்கம் நடக்குது. அதுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் கழித்து பதினாறு பதின பதினாறு நூற்றாண்டு, ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு அந்த ஜூபிலி நினைவாக இந்த விழாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலிருந்து கொண்டாடும்படி திருத்தந்தை பத்திநாதர் நமக்கு சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு மாத்திரம் இல்லை, ஆனா அந்த நாள்ல ஒரு அருமையான வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தை சொல்லியிருக்காருன்னா, அது இது லத்தீன்ல வாட்சி அதை தமிழ்லையும் சொல்லுறேன், பாக்ஸ் கிறிஸ்தி இன் ரெக்னோ கிறிஸ்தி. அப்புறம் அப்படின்னா peace of Christ in the reign of Christ அப்படின்னா கிறிஸ்துவின் ஆட்சியில் கிறிஸ்துவின் அமைதி அப்படின்னு சொல்றார். பாருங்க, இப்ப கிறிஸ்துவுடைய ஆட்சியில் கிறிஸ்துவுடைய ஆட்சியில கிறிஸ்துவின் அமைதி அப்படின்னா இந்த விழா கொண்டாடப்பட்ட அந்த நாட்கள்ல உலகம் அமைதியை இழந்து நின்றது. முதல் உலக போர் முடிந்து அந்த என்ன சொல்றது, ஒரு ஒரு சர்வ வல்லமையோடு கூடிய ஒரு சில மனிதர்கள் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியவர்களாக வர்றாங்க. இது வந்து முதல் உலக போருக்கும் இந்த ரெண்டாம் உலக போருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் உருவார் உருவாகிறார்கள். அவர்கள் எல்லாருமே சர்வாதிகளாக உருவாகிறார்கள், சர்வாதிகார தலைவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஹிட்லர் ஜெர்மன்ல இருந்து வர்றாரு, முசோலினி இத்தாலியில இருந்து வர்றாரு, ஸ்டாலின் ரஷ்யால இருந்து வர்றாரு. இவங்க எல்லாம் வந்து தான் தான் சண்டை போட்டுக்கொண்டு தன்னை முன்னிலைப்படுத்தும்படியாகவும் தன்னுடைய தலைமைதான் சிறந்த தலைமை என்பதை நிரூபிக்கும் விதமாக பக்கத்து நாடுகளை பிடித்து தன்னோடு சேர்த்து கொண்டு இந்த காலனி ஆதிக்கத்தை நிரூபித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்துல தான் திருத்தந்தை இந்த விழாவுக்கான அழைப்பை கொடுத்து என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவின் ஆட்சியில் கிறிஸ்துவின் அமைதி இருக்க வேண்டும். அமைதியற்ற சூழ்நிலையில ஒரு அமைதியின் வேந்தனாக கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விழாவை அறிமுகம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்போ இன்னொரு கேள்வி நமக்குள்ள வரும், என்ன அப்படின்னா, ஃபாதர், ஏன் கிறிஸ்துவை அரசராக நம்ம சொல்ல வேண்டும்? ஒரு அரசன் அப்படின்ற ஒரு ஆட்சி முறை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்துட்டோம்? மக்களால் மக்களுக்காக மக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை, by the priest, by the people, for the people, of the people. அதான் வந்து டெமோக்ராட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்களாட்சி தத்துவத்துல வந்துட்டோமே. அப்ப நம்ம ஏன் கடவுளை போய் இயேசுவை வந்து நம்ம அரசனாக பார்க்க வேண்டும்? பல ஆட்சி முறைகள் நம்ம பார்த்து வந்துட்டோம். அரசனை பார்த்துட்டோம், சர்வாதிகாரிகளை பார்த்துருக்குறோம், கம்யூனிச சித்தாந்தம் ஆளக்கூடிய நாடுகள்லாம் பார்த்துருக்கோம். அதுல இல்லாத ஒரு ஒரு சிறப்பு ராஜான்றது போல என்ன வந்துட போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பு பிள்ளைகளே, நாம இந்த உலகத்துல பார்க்கிற அரசர்களை போல ஒரு அரசனாக நீங்க இயேசுவை பார்த்துடக்கூடாது. ஐ ஆம் the greatest அப்படின்னு சொல்லிட்டு எகிப்திய ஆலயங்களில் அங்கிருந்த அந்த நாட்டினுடைய மன்னர்கள் எழுதி வைப்பார்களாம். அப்படிப்பட்ட அரசன் நம்முடைய ஜீசஸ் அல்ல.
அப்போ உலகமே வியந்து பார்க்கக்கூடிய, நிலாவிலிருந்து பார்த்தால் கூட தெரியக்கூடிய அந்த சீன பெருஞ்சுவரை கற்றிய அந்த அரசனை போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்ல. அப்போ ஆயிரம் அறைகளை கொண்ட அரண்மனையில் வாழ்ந்த பதினான்காம் லூயி, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பதினான்காம் லூயியை போல ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய அரசர் அவர் அல்ல. அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட அரசர் அப்படின்னா, பணி ஏற்கக்கூடியவராக அல்ல, பணி ஆற்றக்கூடிய அரசராக அவர் நமக்கு கொடுக்கப்பட்டார் என்பதைத்தான் திருச்சபை கொண்டாடுகிறது. அதுல சிறப்பாக மூன்று காரணங்களுக்காக இந்த விழாவை அப்போதைய திருத்தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொண்டாடும்படி பணித்தார். முதல் காரியம், கிறிஸ்துவின் இறைத்தன்மையால் இறையாண்மையை கூட வச்சுக்கோங்களேன், நிலைநாட்டும் பொருட்டும் அந்த இறைத்த சாவர்னிட்டி அதை நிலைநாட்டும் பொருட்டு அது கொண்டு வரப்பட்டது. இரண்டாவது, கிறிஸ்து மீதான விசுவாசத்தையும் நம்பகத்தன்மையும் நினைவூட்டும் பொருட்டும் கொண்டு வரப்பட்டது. ஒரு விதத்துல சொல்ல போனா, அந்த நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் சண்டை போட்டு கொண்டிருக்க போது திருச்சபையில ஒரு விதமான ஐய உணர்வு வருது. என்ன அப்படின்னா, குருக்கள் ஆயர்கள் எல்லோரும் பயந்து தன்னுடைய விசுவாசத்தை பிரகடனப்படுத்துவதை காட்டிலும் அடங்கி ஒடுங்கி வாழக்கூடியவர்களாக ஒரு சில பேர் அந்த அந்த சர்வாதிகார போக்கோடு செயல்படவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவர்கள் சார்பெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிற நிலையத்துலதான் இவர்களுக்கு ஆற்றலை கொடுக்க வேண்டும், இவர்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருத்தந்தை சொல்லுகிறார், கிறிஸ்துதான் அரசர். நீங்கள் பயன்கொள்ளு பயம் கொள்ளுகிற ஹிட்லரோ, உங்களை அச்சுறுத்தக்கூடிய முசோலினியோ, அல்லது உங்களை பார்க்கிற பொழுதெல்லாம் உங்களை உங்களை பல காரியங்களை சொல்லி பயமுறுத்தக்கூடிய ஸ்டாலினோ அல்ல. உலகத்தினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரே அரசர் கிறிஸ்து மட்டும்தான். அதை நீ நம்பு, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதை நம்பு, விசுவசி, அதை அறிவி அப்படின்னு சொல்வதற்காகத்தான் இந்த விழா ரெண்டாவது காரணமா கொண்டு வரப்பட்டுச்சு. மூணாவது, நான் சொன்னது போல இந்த அரசர்களுக்கெல்லாம், இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் உங்களுடைய ஆளுகை என்பதும் உங்களுடைய அதிகாரம் என்பதும் வரம்புக்கு உட்பட்டது. வரம்புகளை எல்லாம் மீறிய ஒரு சர்வ வல்லமையோடு இருக்கக்கூடியவர், ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடிய, ஆல்பாவும் ஒமேகாவும் இருக்கக்கூடிய இந்த இயேசு கிறிஸ்து தான் என்பதை சொல்லும் விதமாக இந்த மூன்று காரணங்களை கொண்டுதான் இந்த விழா நமக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சரி, அப்ப அப்படியே நம்ம வருகிற பொழுது இப்போ நம்ம பார்க்கணும், ஃபாதர் அப்ப எப்படித்தான் நாங்க கிறிஸ்துவை அரசராக நாம் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்கலாம். இவர் அரசர் தான், ஆனா இவருக்குன்னு தனியா ஒரு நாடு இல்லை, ஒரு எல்லைக்குட்பட்ட பகுதியில் அவர் அரசரா இல்லை. இவர் அரசர் தான், அவருக்குன்னு ஒரு அமைச்சரவை இல்லை. இயேசு கிறிஸ்து அரசர் தான், அவருக்குன்னு ஒரு படை பலம் இல்லை. இந்த நாட்டுல உலகத்துல பார்க்க போற அந்த வல்லமையான ஒரு ஒரு இந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அவர்கிட்ட இல்லை. அவர் அரசர் தான், அவருக்குன்னு ஒரு கரன்சி நோட்டு பயன்படுத்தக்கூடிய நிலையில அவர் இல்லை. அவர் அரசர் தான், அவருக்குன்னு கான்ஸ்டிடியூஷனல் லீகல் சட்டங்கள் அவருக்கு இல்லை. இது எதுவுமே இல்லாத ஒருத்தரை எப்படி ஃபாதர் அரசனாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு இந்த பதில் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டிருப்பது வரம்புக்கான பகுதிகள் அல்ல, உங்களுடைய உள்ளங்கள் தான் இறைவன் ஆட்சி செய்யக்கூடிய, ஆளுகை செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தா அவர் ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் ஒவ்வொரு நாடுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா எத்தனை நாட்டுக்கு அவர் அதிபதியாக இருக்கிறார். அவருடைய படை வீரர்கள் யார் என்று சொன்னால் வானதூதர்கள் தான் அவருடைய படை வீரர்கள். அவருடைய அமைச்சர்கள், இயேசுடைய அமைச்சர்கள், கிறிஸ்து அரசராக இருக்கிறாரே, இந்த அரசருடைய அமைச்சர்கள் யார்? அனைத்து புனிதர்களும் அவருக்கு அமைச்சர்களாக நிற்கிறார்கள். ஆம் ஆமா. அப்ப என்ன சட்டத்தை மையமாக வைத்து அவர் ஆட்சி செல்கிறார்? ஒரே சட்டம் தான், உன்னை நேசிப்பது போல உன் அயலானையும் நேசி. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும் அப்படின்னா மழைப்பொழிவில் வருகிற அத்துணை வார்த்தைகளுமே அவருடைய அரசவையினுடைய எப்படி சொ கரெக்டா சொல்லணும்னா அந்த அமைச்சருடைய அரியாசனம்ன்றது வந்து உட்கார்ந்திருக்கிற சாசனம், அந்த சாசனமாக கூட நீங்கள் அதை பார்க்க முடியும் என்று நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த வரலாற்று பின்னணியோட ஒரு புரிதலுக்கு வந்த பிறகு இன்றைய நற்செய்தியை நீங்க பாருங்களேன். இன்றைக்கு நற்செய்தியில நம்ம பார்க்கிறோம் இல்லையா, திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் சொன்னது போல விவிலியம் முழுவதுமே கிறிஸ்து அரசர் என்பதற்கான வடுக்கள், ஆஹ் கிறிஸ்து அரசர் என்பதற்கான சாட்சியங்கள் நமக்கு நிறையாக இருக்கிறது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா சாமுவேல் புத்தகம், எஸ்ஐயா புத்தகம், ஆஹ் ஜெரமாயா புத்தகம், ஆஹ் தானியேல் புத்தகம், இந்த எல்லா புத்தகத்திலுமே நிறைய ஆதாரங்கள் நமக்கு இருக்கிறது. நம்ம அதை இன்னைக்கு பார்க்க போறதில்ல, நேரடியாக புதிய ஏற்பாட்டுக்குள்ள வருவோம். கிறிஸ்து அரசர் என்று எப்படி ஃபாதர் நம்ம சொல்ல முடியும்? இந்த கிறிஸ்து அரசர் என்பதற்கு ஏதாவது விவிலிய பின்னணி சொல்லுங்களே அப்படின்னு நீங்க கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து ஆறு பின்னணிகளை நான் சொல்றேன். முதல்ல கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி மூன்று வரை இருக்கிற அந்த பகுதியை பாருங்களேன். அவர் பெரியவராக இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தை தாவீதின் அரியணை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு கொடுப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. அப்போ ஒரு அரசனாக இருக்க சொல்வதற்கு, அவர் அரசன் என்று சொல்வதற்கு வானதூதருடைய வாக்குறுதியே நமக்கு வந்து ஒரு அச்சாட்சியாக இருக்கிறது. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதிமூன்று வரை இருக்கிற அந்த இறை வார்த்தை பகுதி. மொத்தமாவே நீங்க பாத்தீங்கன்னா அந்த நற்செய்தியில நூத்தி இருபது இடங்கள்ல the kingdom of God, இறையாட்சி என்கிற வார்த்தை இருக்கிறது. அதுல இயேசு ஆண்டவர் மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூறு முறை இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். எந்த வார்த்தையை? இறையாட்சி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்ப இறை ஆட்சி அப்படி ரெண்டு வருகிற பொழுது இயேசுவை அரசராக ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் கொள்வதில் ஆஹ் தயக்கம் கொள்வதில் ஆஹ் பொருள் இல்லை என்றுதான் நினைக்கிறேன். ஆட்சி, அந்த ஆட்சியினுடைய அரசனாக அவர் இருக்கிறார். ரெண்டாவது, ஞானிகளின் வருகையில் என்ன நடக்கிறது? மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அந்த ஞானிகள் நான் உலகின் பல்வேறு திசைகளிலிருந்து வந்தவர்கள் என்ன கேட்கிறாங்க? யூதரின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவருடைய விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம். அப்போ ஒரு அரசனே ஒரு குழந்தையை அரசனாக அங்கீகரிக்கிறார் அப்படின்றது நமக்கு ஒரு ஒரு அத்தாட்சியாக நிற்கிறது. மூன்றாவது, குருத்தோலை பவனியில் பாருங்களேன், ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்றப்பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தெட்டு வசனம். இந்த மூணு மாத்திரம் நீங்க இப்ப எடுத்துக்கோங்களேன். கிறிஸ்துவின் பிறப்பு அறிவிப்பில் வானதூதர் வார்த்தை என்பதும் கடவுளுடைய வார்த்தை என்பதும் ஒண்ணுதானே. வானதூதர் is a messenger, அவங்க வந்து ஒரு மீடியேட்டர் தான். அப்போ இயேசுவை, கிறிஸ்துவை அரசராக தந்தையாம் கடவுள் அங்கீகரிக்கிறார். அடுத்து என்ன பார்க்கிறோம்? ராஜாக்கள், பிற நாட்டு அரசர்களே இவரை அரசராக அங்கீகரிக்கிறார்கள். பொதுமக்கள் அவர்களும் இந்த குருத்தோலை பவனியில் அங்கீகரிக்கிறார்கள். இதோட என்ன வேணும்? இப்ப கடவுள், தந்தையாம் கடவுள் அவர் அங்கீகரிச்சிட்டாரு. சக ராஜாக்களாக இருக்கக்கூடிய மூன்று ராஜாக்களும் அவரை அங்கீகரிக்கிறாங்க. அதை தொடர்ந்து குருத்தோலை பவனியில் மக்கள் அவரை என்ன செய்கிறார்கள்? அங்கீகரிப்பதாக நம்ம விவிலியத்துல பார்க்கிறோம். நாலாவதாக பாருங்களேன், இயேசுவின் குற்ற விசாரணை. இன்னைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியை பாருங்க. பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதனின் அரசனா என்று கேட்டான். அப்போ அந்த அரசன் ஆளுநரும் கேட்கிறான் அந்த இடத்துல. அப்ப இது நமக்கு ஒரு அத்தாட்சியாக நிற்கிறது. இறப்பு அறிவிப்பு பல இறந்ததுக்கு அப்புறம் மேல ஒரு போர்டு வச்சாங்கல்ல, ஐஎன்ஆர்ஐ போர்டு வச்சாங்க இல்லையா, அதுல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன். அவன் வேண்டா வெறுப்பா கிண்டலுக்கு எழுதி போட்டு போனதா இருந்தாலும் கூட அதில் தான் உண்மை இருக்கிறது. நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அப்ப கடைசியா இன்னொரு சொல்றேன், ஆறாவது ஒரு ஒரு உதாரணம் இயேசுடைய போதனையில பாருங்களேன். வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தன் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார் அப்படின்னு அவர் வாய் திறந்து சொல்லக்கூடிய செய்தியையும் மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி ஒன்றை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ ஆறு சாட்சியம் சொல்லியிருக்கிறேன். ஒன்று என்னது? முதல் சாட்சியமானது வானது பிறப்பு அறிவிப்பில், இரண்டாவது ஞானிகளுடைய வருகையில், மூன்றாவது குருத்தோலை பவனியில், நான்காவது இயேசுவுடைய விசாரணையில், ஐந்தாவது பிறப் இறப்பு அறிவிப்பு பலகையில், ஆறாவதாக இயேசுடைய போதனையில். ஆறு இடங்களை சொல்லியாச்சு. இதை விட பெரிய அத்தாட்சி உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? நமக்கு தேவையே இல்லை. அப்ப கிறிஸ்து தான் அரசர். இந்த கிறிஸ்துவை அரசர் என்று அறிக்கையிட்ட ஒரு சில பேரை ஒரே ஒருத்தரை சொல்லி நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். கிறிஸ்துவை அரசராக அறிவித்த ஒரே ஒரு மணி காலத்தின் தேவையை பொருட்டு தான், காலத்தினுடைய தேவையை முன்னிட்டு தான் கிறிஸ்து அரசர் என்கிற அந்த வார்த்தையானது, அந்த ஸ்லோகனானது, முழக்கமானது முன்வைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம் டொட்டாலிட்டேரியன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில மெக்சிகோ நாடானது கைப்பற்றப்பட்டு விடுகிறது. அப்போ அவங்க வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத நிலையில இருக்கிறதுனால அந்த ஆளுகிற அரசு வர்க்கம் என்ன செய்கிறதுனா கிறிஸ்தவத்தை ஒடுக்குகிறது. குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபை முழுமையாக முடக்கப்படுகிறது. அப்ப அந்த சூழ்நிலையில அந்த சூழ்நிலையில ஒரு குருவானவர், அவர் பேர் என்னன்னா பாத்ரே மிகல் ப்ரோ அப்படின்வாங்க. அப்படின்னா ஃபாதர் மைக்கேல் ப்ரோ அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு? முழுவதுமாக திருச்சபை ஒடுங்கப்பட்டு விட்டது. அப்ப அங்க என்னன்னா கிறிஸ்தேரோஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு, கிறிஸ்தேரோஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு ஒரு ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. என்னன்னா வீவா கிறிஸ்தோ ரே அப்படின்றாங்க. வீவா கிறிஸ்தோ ரே அப்படின்னா என்ன அர்த்தம்னா long live Christ the king, ஆண்டவரே கிறிஸ்தரசரே நீடூழி வாழ்க அப்படின்றத இந்த கிறிஸ்தோரஸ் அப்படின்ற ஒரு அந்த குழுமமானது, அந்த கூட்டமானது எங்கெல்லாம் அவர்கள் அடிக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் அவர்கள் தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட தடை செய்யப்படுகிறதோ அந்த இடத்துல முழக்கமாக இடுகிறார்கள் விவோ கிறிஸ்தோரை. தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்றதை விட தமிழ் அவங்க மொழியில ரொம்ப அழகா எல்லாமே அந்த ஸ்பானிஷ்ல அழகா இருக்கிறது. விவா கிறிஸ்தோரே அப்படின்னு தான் அவங்க கத்துறாங்க. இந்த ஃபாதர் என்ன செய்யறாரு? திருச்சபை முழுமையாக முடக்கப்பட்டு விட்டது. அப்போ மக்களுக்கு அறிவிப்பு கொடுக்க வேண்டுமே, மக்களுக்கு ஆண்டோடைய அறிவிக்க வேண்டுமே. எல்லோரும் பயந்திருந்த சூழ்நிலையில ஃபாதர் மைக்கேல் ப்ரோ என்ன செய்யறாரு தெரியுமா? இன்றைக்கு பிச்சைக்காரர்கள் மத்தியில் போய் ஆண்டவருடைய வேலை செய்யணும்னா பிச்சைக்காரனாவே அங்க போயிடுவார். இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு போய் ஆண்டுடைய வார்த்தை இந்த வாரம் அறிவிக்கிறாரா? ஒரு வாரம் தோட்ட தொழிலாளராகவே இருப்பார். இப்படி எந்த மக்களுக்கு என்ன வார்த்தை அறிவிக்கிறாரோ அந்த மக்களாகவே மாறி அவர்களோடு சில காலங்கள் வாழ்ந்து அவர்களுக்கு ஆண்டுடைய வார்த்தை அறிவித்து நம்பிக்கையை கொடுப்பது. இது ஒரு விதமா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த ஆளுகிறவர்களுக்கு தெரிந்து போய் விடுகிறது. அப்போ அந்த அரசனாக இருக்கிற அரசன் இல்ல, அந்த மெக்சிகோவினுடைய அந்த சர்வாதிகாரியாக இருந்தவன் புளுத்தார்கோ காலஸ் அப்படின்னு ஒருத்தன் தான் இருக்கிறான். ஒரு ஒரு சர்வாதிகாரின்னு வச்சுக்கோங்க, அவருடைய பெயர் நமக்கு முக்கியம் இல்லை. ஆனா விவோ விவா கிறிஸ்தோரை அது நமக்கு முக்கியம். கிறிஸ்தரசரை நூடுலி வாழ்க. இன்னைக்கு ஒரு ஸ்பானிஷ் வார்த்தை கத்துக்கிட்டதா கூட நினைங்க, விவா கிறிஸ்தோரை. இப்போ எங்க பிலிப்பைன்ஸ்ல வந்து இந்த நாடு வந்து ஸ்பானிஷ் நானூறு வருஷம் ஆண்டதுனால நிறைய ஸ்பானிஷ் வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதனால இந்த விவா அப்படின்ற வார்த்தை இங்க ரொம்ப பிரபலமா இருக்கும், விவா கிறிஸ்தோரை. அப்போ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் என்ன செய்யறாரு? அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவன் சொல்லுகிறான், நாளைக்கு எல்லாருக்கும் மத்தியில தான் I am going to execute, உனக்கு வந்து உன்னுடைய இறப்பு இருக்க போகிறது, உன்னை தூக்கில போட போறேன், இல்லை உன்னை கொலை செய்ய போறேன். ஆனா அந்த நேரத்துல அவன் என்ன நினைக்கிறான்னா, அந்த ராஜா, அந்த சர்வாதிகாரி இந்த இறப்பு செய்தியை மக்களுக்கெல்லாம் அறிவித்து எல்லாரையும் வர சொல்லிட்டான் அப்படின்னா இவன் பயந்துட்டு கிறிஸ்துவை மறுதளிப்பான் என்று நினைத்து மீடியாவெல்லாம் வர சொல்லிட்டார். ரிப்போர்ட்டர்ஸ், பேப்பர்காரெல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்க, இந்த மாதிரி ஒரு குருவானவர் நாளைக்கு கொல்லப்பட போகிறாரு, அவர் கட்டாயம் கடவுளை மறுதளிப்பார், நீங்கள் வாருங்கள், உங்களுக்கான செய்தி காத்திருக்கிறது என்று சொன்னான். அப்போ அந்த அந்த சர்வாதிகாரி எதிர்பார்க்கிறான் இவர் கிறிஸ்துவை மறுதளிப்பார் என்று. இல்லை, அவர் வருகிற பொழுது ஒரு கையிலே திருச்சிலுவையை பிடித்து கொண்ட வண்ணமாய் வருகிறார். இன்னொரு கையிலே அடிக்கிற அடிகளுக்கு மத்தியிலே அந்த விவிலியத்தை பிடித்து கொண்டே சொல்லுகிறார். அவன் சொல்லுகிறான், ஆளுநர், நீ மறுதளித்தாய் உனக்கு உயிர் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவர் கொடுத்த ஒரே முழக்கம், வீவா கிறிஸ்தோரே, கிறிஸ்து இயேசுவே, ஆண்டவரே கிறிஸ்து, அவர் நீடூழி வாழ்வார் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கிறிஸ்து அரசரே நீடூழி வாழ்க, கிறிஸ்து அரசரே நீடூழி வாழ்க, வீவா கிறிஸ்தோரே என்று கத்திக்கொண்டே என்று முழக்கமிட்டு கொண்டே அந்த கிறிஸ்தோரஸ் என்ற அமைப்பினுடைய ஒரு அங்கமாக இருந்து எல்லோரையும் உற்சாகப்படுத்தினார். அந்த சர்வாதிகாரி நினைத்தான், இவருடைய இறப்பை கண்டு இந்த பல பேர் பயந்து கிறிஸ்துவை மறுதளிப்பார்கள் என்று. ஆனால் இந்த ஃபாதர் மைக்கேல் ப்ரோவுடைய அந்த இறுதி நேர முழக்கத்தை பார்த்து பலரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் இந்த வரலாறு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. ஆம் அன்பு பிள்ளைகளே, நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. காலத்தின் தேவைக்கேற்றார் போல கிறிஸ்துவை அரசராக அறிக்கையிட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவை அரசராக அறிவிக்க வேண்டிய, அறிக்கையிட வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறோம். அதற்கு ஒரு குவாலிஃபிகேஷன் ஆண்டவர் சொல்றாரு. என்ன குவாலிஃபிகேஷனா? உண்மையை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். If you belong to the community of truth, அந்த அந்த உண்மையினுடைய சாரத்தை கொண்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் கிறிஸ்துவனுடைய அந்த அரசாட்சிக்குள்ளே நாம் புகக்கூடியவர்களாக இருக்க முடியும். ஆக அன்பு இறை பிள்ளைகளே, நாம் எல்லோரும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகிற அந்த நல்ல நாளில் ஒரு வரலாற்று பின்னணியை, அத்தோடு விவிலிய பின்னணியை, ஒரு புனிதர், நான் சொன்ன அந்த புனிதர், புனிதர்ல இன்னும் வந்து அருளாளர் நிலையில் இருக்கிறார் நினைக்கிறேன், பிளஸடா இருக்கிறாரு. ஃபாதர், ஃபாதராகவே இருக்கட்டுமே, மைக்கேல் ப்ரோ, இவருடைய வாழ்க்கையெல்லாம் நமக்கு சொல்லுகிற செய்தி, இந்த கிறிஸ்து பிறப்பினுடைய, கிறிஸ்து பிறப்பினுள்ள கிறிஸ்து அரசருடைய அந்த விழாவினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லுகிறது இல்லையா? அந்த விஷயத்துல நம்ம எல்லாத்தையும் பார்க்கிற பொழுது நமக்கு கொடுக்கப்படுகிற செய்தி, அந்த ஃபாதர் மைக்கேல் ப்ரோ என்னை அரசனாக அந்த மக்களுக்கு அறிக்கையிட்டு பலரை தன்பால் ஈர்த்தது போல, நீனும் உண்மைக்கு பக்கமாய் நின்று உண்மைக்கு சார்பானவனாய் நிருந்து கிறிஸ்துவனுடைய என்னுடைய ஆளுகையை இந்த உலகத்தில் பரப்பு என்று சொல்லுகிறார். அது முதல்ல குடும்பங்கள்ல ஆரம்பிப்போம். குடு அட்லீஸ்ட் நம்ம உலகத்துக்கே உண்மையா இருக்கிறோமோ இல்லையோ, குறைந்தபட்சம் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு உண்மையா இருப்போம். கணவன் மனைவிக்கு உண்மையா இருக்க முயற்சி செய்வோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையாக இருக்க முயற்சி செய்வோம். அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கச்சிகளுக்கு உண்மையா இருக்க முயற்சி செய்வோம். இந்த உண்மைக்கு நாம் சான்று பகருகிற ஒவ்வொரு தருணமுமே கிறிஸ்து அரசராக அங்கீகரிக்கப்படுகிறார். நாம் எப்பொழுதெல்லாம் உண்மைக்கு எதிர்நிலையில் நின்றிருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவினுடைய அரசு உரிமையானது, அந்த அரசத்துவமானது கேள்விக்கு உரிய கேள்விக்குரியதாக்கப்படுகிறது. நாம் உண்மையை சார்ந்தவர்களாக இருந்து இந்த உலகிற்கு ஒளியாய் வழியாய் வாழ்வாய் வந்த கிறிஸ்துவை அரசராக என்றைக்கும் நிலைநிறுத்த நம்முடைய வாழ்வும் செயலும் எண்ணங்களும் துணை நிற்க வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டை இந்த நாளில் எடுப்போம். கிறிஸ்து அரசர் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அரசராய் வீற்றிருந்து ஆட்சி செய்ய உங்களுக்காக ஆராதனை குழுமம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறது. இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஆமென்.